தமிழ் யூடியூப் வரலாற்றிலேயே முதன் முறையாக சோசியல் மீடியாக்களில் கலக்கிக் கொண்டிருக்கும் 15ற்கும் மேற்பட்ட காமெடி பிரபலங்களை வைத்து நடத்தப்பட்ட பிரம்மாண்டமான ரெஸ்லிங் காமெடி ஷோ. தினமும் மாலை 7 மணிக்கு உங்கள் ரியல் ஒன் ஜாலி யூடியூப் சேனலில் பார்த்து சிரித்து மகிழத் தவறாதீர்கள்.
போர்ஷன் எப்படின்றத நமக்கு இது முழுமையாக தெரியல, அது தெரியாமல் நம்ம சொல்லக்கூடாது. விஜய் படத்தில் வில்லன்ற மாதிரி தான் கன்ஃபார்ம் ஆகிட்டாங்க. இப்போ அதற்கு பிறகு இப்போ அடுத்து ரஜினி படத்தில் கூட ஏதோ பேசிகிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. இதில் வந்து அதான் பெரிய ஒற்றுமை அவங்க ரெண்டு பேருக்கும். அவர் இசைஞானியை பொறுத்தளவுக்கு அவர் யார் டைரக்டர், யார் ஹீரோ, கதை என்னவோ அதுக்கு தக்கன அவர். மோகனை பொறுத்தளவு மிகப்பெரிய ஒரு அதிசயமான ஒரு மிகப்பெரிய உயர்ந்த குணம் என்னென்னா, சம்பளத்தை வந்து ரொம்ப கட் அண்ட் கரெக்டாலாம் இது பேசி வாங்க மாட்டார். அவருக்கு சரி என்னென்னா, மதர்லேண்ட் பிக்சர்ஸுக்கும் கோவை தம்பிக்கும் இளையராஜாவுக்கும் ஒரு சின்ன ஒரு மனஸ்தாபம் வந்ததுனால, அதனால தான் உங்களுக்கு இப்போ அதே தான் ரஜினி அப்படி தான் உங்களுக்கு ஆரம்பத்தில் பாலச்சந்திரே வந்து ரஜினிகிட்ட வந்து தமிழ் கற்றுக்கிட்டு வா, உன்னுடைய மற்ற எல்லாமே அருமையாக இருக்குது, டாப்பில் இருக்குது, நீ தமிழ் கற்றுக்கிட்டு வா, தமிழ் பேச கற்றுக்க அப்படின்னு சொல்லித்தான் அவர் உள்ளே கொண்டு வர்றாரு ரஜினியை. ஒரு ஆபாசம் இல்லாத கேரக்டரு, ஆபாசம் இல்லாத வசனங்கள், சீன்கள், பெண்கள் அருவருக்கத்தக்கக்கூடிய சீன்கள், இதெல்லாம் தவிர்த்து குடிக்கிற மாதிரி அந்த மாதிரி சீனுங்களெல்லாம் தவிர்த்து வந்த ஹீரோக்கள் தான் வந்து மக்கள்கிட்ட வந்து ஜெயிக்க முடியும். அதுதான் இன்றைக்கி வரைக்கும் அது எப்பயுமே ஒரு கட்டத்தில் அவர் ரெண்டு பேரும் அவர் அந்த ஹீரோயினை கல்யாணம் பண்ணுற ரேஞ்சில் அந்த கட்டத்துக்கு வரும்போது அந்த ஹீரோயின் வந்து இவரை விட 2 மடங்கு பண வசதி உள்ள இன்னொரு டைரக்டரை பார்த்து கல்யாணம் பண்ணிட்டு அது வாட்டில் கம்பி டிடிசி.
Realone Media நேயர்களுக்கு வணக்கம். சினிமா தொடர்பான பல்வேறு விஷயங்களை டிஸ்கஸ் பண்றதுக்கு இன்னைக்கு நம்மோடு இணைகிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு parameswaran அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சகோதரா.
micmohan அவர்களுடைய என்ட்ரி எப்படி இருக்கும் சார்? அவருக்கு இன்னுமே ஃபேன்ஸ் இருக்காங்க சார்.
இப்போ பார்த்தீங்க,
அவரோட லிப்சிங்க் வந்து அந்த பாடல் வரிகளுக்கு லிப்சிங்க் வந்து எங்கள் ஜென்ரேஷன் வரைக்குமே நாங்கள் பார்த்துருக்கோம், அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கும்.
ஆமாம், அதாவது என்னென்ன இப்போ கிட்டத்தட்ட ராமராஜனுடைய இவருக்கு முன்னாலேயே, ராமராஜனுக்கு முன்னாலேயே அவர் ஹீரோவாக ஜொலிச்சவர். அவருடைய ஏற்றமும் பார்த்தீங்கன்னா ராமராஜனோட பிக்கான நேரங்கள்ல அந்த 87, 88, 89களில் தான் உங்களுக்கு மோகனும் வந்து மிக உச்சத்துக்கு வர்றார். இப்போ ரெண்டு பேருக்குள்ள ஒற்றுமை என்னென்னா, இப்போ ராமராஜனுக்கு எப்படி இசைஞானியினுடைய அற்புதம் நிகழ்ந்தது, இசை அற்புதம் நிகழ்ந்ததோ அதே தான் மோகனுக்கும் இந்த இசைஞானியினுடைய இசை அற்புதம் தான் அவரை வந்து உச்சத்துக்கு கொண்டு போனது. இதில் வந்து அதான் பெரிய ஒற்றுமை அவங்க ரெண்டு பேருக்குமே. அவர் இசைஞானியை பொறுத்தளவுக்கு அவர் யார் டைரக்டர், யார் இருக்கிற கதை என்னவோ அதுக்கு தக்கன அவர் அவருடைய இசை பங்களிப்பை கொடுப்பாரு. மோகனுக்கும் ராமராஜனுக்கும் உண்டான பெரிய ஒற்றுமையும் தான். இரண்டு பேருக்குமே வந்து பார்த்திங்கன்னா இசைஞானியினுடைய இசை அற்புதம் தான் அவங்கள உச்சத்துக்கு கொண்டு போனது. அது மோகன்லாம் வந்து சாதாரணம் கிடையாது. அவர் வரிசையாக சில்வர் ஜூப்ளி தான். இப்போ ramarajan வந்து உங்களுக்கு 100 நாள் படம், 50 நாள் படம், 100 நாள் படம், 50 நாள் படம் இப்படி வந்துக்கிட்டு இருக்காங்கன்னா, மோகன் வந்து வரிசையாக வெள்ளி விழா படங்களாக கொடுத்துக்கிட்டு இருந்தார். 175 நாள், 175 நாள் அப்படின்னு பயணங்கள் முடிவதில்லாம் நான் பாடும் பாடல் உதயகீதம்னு இளையராஜாவினுடைய இசை தான் வந்து அவரை வந்து வாழ வச்சுது. அப்போ வந்து மோகன் வந்து என்னென்னா மதர்லேண்ட் பிக்சர்ஸுன்னு ஒரு பிக்சர்ஸ், கோவை தம்பின்னு ஒருத்தர் பிரபல தயாரிப்பாளர். அவர் அதிமுகவினுடைய தீவிர, எம்ஜிஆருடைய தீவிர விசுவாசி. அவர் மதர்லேண்ட் பிக்சர்ஸ் கோவை தம்பி படங்கள்லாம் நிறையா நடிப்பார் அவர். மோகனை பொறுத்தளவு மிகப்பெரிய ஒரு அதிசயமான ஒரு மிகப்பெரிய உயர்ந்த குணம் என்னென்னா, சம்பளத்தை வந்து ரொம்ப கட் அண்ட் கரெக்டாலாம் இது பேசி வாங்க மாட்டார். அவருக்கு அப்போல்லாம் மிஞ்சி போனால் ஒரு 7லேருந்து 7 லட்சமே அதிகம்னு நினைக்கிறேன் அவருக்கு சம்பளம் அந்த காலத்தில், ஒரு 40 வருஷத்துக்கு முன்னால். இப்போ 7 லட்சம் சம்பளம்னா ஒரு 4 லட்சம் 3 லட்சம் அப்படி கொடுத்தா கூட அவர் வாட்டில் வாங்கிட்டு போயிடுவார். பெரிய கழுத்து பிடியை வச்சுலாம் அவர் யாரையும் வந்து கத்தி முனையில் வச்சு மிரட்டுற வேலை, கழுத்து பிடியாக கொடுத்தா தான் நான் டப்பிங் பேசுவேன். ஆமாம், அந்த வேலை டப்பிங் பேச மாட்டார், டப்பிங் இல்லைல்ல அவருக்கு. அதனால் கோவை தம்பியை வந்து அவர் அதை பயன்படுத்திக்கிட்டார். அதனால் கோவை தம்பி வந்து 3.5 லட்சம், 2 லட்சம், 3 லட்சம் கொடுத்து அவரை கமிட் பண்ணி மிகப்பெரிய அளவில் சம்பாதிச்சவர் வந்து கோவை தம்பி தான். அப்படிப்பட்ட micmohan வந்து என்னென்னா, அவருக்கு சரி என்னென்னா, மதர்லேண்ட் பிக்சர்ஸுக்கும் கோவை தம்பிக்கும் இளையராஜாவுக்கும் ஒரு சின்ன ஒரு மனஸ்தாபம் வந்ததுனால மதர்லேண்ட் பிக்சர்ஸுக்கு வந்து நான் வந்து நீ இசையமைக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்ல, அதே நேரத்தில் மோகனுக்கு வந்து டப்பிங் வாய்ஸ் வந்து எஸ்என் சுரேந்தர். மோகன் மோகன் வாய்ஸ்னு எஸ்என் சுரேந்தர் தான். அப்போ ஒரு கட்டத்தில் என்ன ஆகுதுன்னா, ரெண்டு பேருக்குள்ளே ஒரு ஈகோ வருது. எஸ்என் சுரேந்தருக்கும் மோகனுக்கும்னா, என்னுடைய குரலால் தான் நீ அப்படிங்க, என்னால் தான் நீ உனக்கு பொழப்புன்னு சொல்லி ரெண்டு பேருக்குள்ளே ஒரு ஈகோ வருது. ஈகோ யுத்தம் ஸ்டார்ட் ஆகுது. இந்த ஈகோ யுத்தம் ஸ்டார்ட் ஆகுது. அங்கே வந்து மதர்லேண்ட் பிக்சருக்கும் இசைஞானிக்குரிய உள்ள ஒரு அங்கே ஒரு ஒரு பனிப்போர் ஸ்டார்ட் ஆகுது. ரெண்டு ஸ்டார்ட் ஆகும்போது ஒரு கட்டத்தில் என்ன பண்ணுறாரு எஸ்என் சுரேந்தர் வந்து, சரி நீ ஓன் வாய்ஸில் பேசிப்பார், நான் என் வேலையை பார்க்குறேன்ட்டு அவர் வெளியே போக, இங்கே இசையமைக்கிறது இங்கே குறைய, அப்போது ரெண்டும் வந்து கனெக்ட் ஆன உடனே ஆட்டோமேட்டிக்காக மோகனுடைய மார்க்கெட்டு டவுன் ஆகுது. அது பிறகு மோகன் ஒரிஜினல் வாய்ஸுன்றது அது சுத்தமாக வந்து சிங்க் ஆகலை அவருடைய. ஏன்னா அவர் வந்து கன்னடா பேசிக்கு, அப்போது தமிழ் வந்து அவ்வளோ அழுத்தம் திருத்தமாக பேச முடியாமல் திணறி படங்கள் வந்து அதற்கு பிறகு மோகனுக்கு வந்து படங்கள் சரிவ ஆரம்பிச்சது. அவருக்கும் அதே காலகட்டம் தான், அந்த 99 2000 அந்த காலகட்டத்தில் அவருக்கும் மார்க்கெட் சரிவு. ஆனால் அவர்
அவரோட சினிமா என்ட்ரி எப்படி இருந்துச்சு சார்? மோகன் அவர்களுடைய சினிமா என்ட்ரி, அவர் வந்து ramarajan சொன்னீங்க இல்லையா, அவர் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்த டைரக்டர், இவரோட என்ட்ரி எப்படி இருந்துச்சு?
ஆமாம்,
இவர் வந்து நடிகனாகணும் அப்படின்ற ஒரு கனவு.
இவர் வந்து உங்களுக்கு நடிப்புக்கு மட்டும்தான் அவர் முழுக்க முழுக்க நடிப்பு சிந்தனையிலேயே ஒரு ஹீரோவாக ஜெயிக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் தான் அவர் சினிமாவுக்குள்ளே.
ஆனா ஏன் அவரோட குரலை யூஸ் பண்ணல ஃபர்ஸ்ட்? இது எல்லாத்துக்கும் இந்த கேள்வி இருக்கு.
யார், எஸ்.என். சுரேந்தரையா?
இல்ல, நார்மலா ஃபர்ஸ்ட் மோகன் அவர்களுடைய வாய்ஸ் தெரியாது, ஆனா நடிப்புல இன்ட்ரெஸ்ட் இருந்திருக்கு.
இல்லை, அவருக்கு தமிழ் தெரியாது. ஆமாம், ஏன்னா அவர் வந்து அவருடைய தாய்மொழி வந்து கன்னடம். அவர் பெங்களூர்லேருந்து இங்கே ஷிஃப்ட் ஆனவர். அவருக்கு தமிழ் என்ன டப்பிங் பேசுகிறதுன்றது மிகப்பெரிய கலை இல்லை சினிமாவுக்கு. நீங்கள் அர்ஜுன் அப்படி தான் பண்ணுவாங்க. அர்ஜுன் அவருக்கும் பெங்களூர் தான். அவருடைய ஆரம்ப காலகட்டங்கள்லையும் பார்த்தீங்கன்னா அவருக்கு தமிழ் அவ்வளோவா தெரியாது. தமிழ் பேச சும்மா ஆக்ஷன் லிப் மூமெண்ட்டு கொடுக்கலாம். நீங்கள் டப்பிங்குள்ளே போய் பேசுகிறது தமிழ் வார்த்தை தமிழ் பேசுகிறதுன்றது ரொம்ப சிரமம். அதனால தான் உங்களுக்கு இப்போ அதே தான் ரஜினி அப்படி தான் உங்களுக்கு ஆரம்பத்தில் இப்போ பாலச்சந்தரே வந்து ரஜினிகிட்ட வந்து நீ தமிழ் கற்றுக்கிட்டு வா, உன்னுடைய மற்ற எல்லாமே அருமையாக இருக்குது, டாப்பில் இருக்குது, நீ தமிழ் கற்றுக்கிட்டு வா, தமிழ் பேச கற்றுக்க அப்படின்னு சொல்லித்தான் அவர் உள்ளே கொண்டு வராரு ரஜினியை. அந்த மாதிரி தான் அர்ஜுன் அப்படி தான் வந்து அவருக்கு ஆரம்பத்தில் வந்து அவருக்கு தமிழ் பேச முடியாது, தெரியாது. அதுதான் அவங்களுக்கு இப்போ. ஏன்னா இப்போ நடிகைகள் மாதிரி தானே, நடிகைகள் எல்லா மொழியிலேருந்தும் பம்பாயிலேருந்து, கல்கத்தாவிலேருந்து, ஒரிசாவிலேருந்து, குஜராத்லேருந்துலாம் அந்த நடிகைகள் வர்றாங்க இல்லையா, அவங்க ஏதோ நம்பி வர்றாங்க, அவங்க டப்பிங் வாய்ஸை வச்சு தான் நம்பி வராங்க. அதனால் இவர் மோகனுக்கு வந்து தமிழ் தெரியாதனால ஆரம்பத்தில் வந்து அது அவர் பெர்ஃபார்மன்ஸு நல்லா பண்ணுவார் அப்படிங்கும்போது, ரெண்டாவது அவருக்கு வந்து அவருடைய ஆரம்ப கால படங்கள் வந்து அப்படியே மெல்ல மெல்ல வளரும்போது அவருக்கு வந்து பெண்கள் குடும்ப பெண்கள் ரசிகர்கள் வந்து ரசிகைகள் அதிகம் அவருக்கு. ஏன்னா அவர் வந்து எந்த படத்துலையுமே அவர் வந்து ஆபாசமான வசனம் பேசுகிறது, ஆபாசமான காட்சிகளில் நடிக்கிறது. பொதுவாக வந்து ஒரு ஹீரோ வந்து எந்த ஹீரோவாக இருந்தாலும் மக்கள்கிட்ட வந்து ஒரு முழு மனதோடு அங்கீகாரம் வாங்குறாங்க அப்படின்னா அவங்க இந்த மாதிரி ஒரு ஆபாசம் இல்லாத கேரக்டரு, ஆபாசம் இல்லாத வசனங்கள், சீன்கள், பெண்கள் அருவருக்கத்தக்கக்கூடிய சீன்கள், இதெல்லாம் தவிர்த்து குடிக்கிற மாதிரி அந்த மாதிரி சீனுங்களெல்லாம் தவிர்த்து வந்த ஹீரோக்கள் தான் வந்து மக்கள்கிட்ட வந்து ஜெயிக்க முடியும். அதுதான் இன்றைக்கி வரைக்கும் அது எப்பயுமே. இப்போ ரஜினிகாந்த் இருக்கார், அவர் குடிப்பார், சிகரெட் குடிப்பார், தண்ணி அடிப்பார், அதெல்லாம் இருப்பார். ஆனால் பெண்கள் வந்து இந்த முகம் சுளிக்கிற மாதிரி காட்சிகள் வச்சுக்கிற மாட்டார். குழந்தைகளை கூட்டிகிட்டு வர மாதிரி தான் அவருடைய படங்கள். அது மாதிரி தான் மோகன் வந்து அந்த அளவுக்கு ஒரு ஜெனுவனான ஒரு டீசெண்டான ஒரு ஃபேமிலி ஆர்டிஸ்ட் மாதிரி எல்லாருக்கும் பிடிச்ச மோகன் அப்படின்ற மாதிரி ஒரு இதில் தான் அவர் வந்தார். அவர் டாப்பில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அப்போ ஒரு ஹீரோயினை ரொம்ப சின்சியராக லவ் பண்ணார். ரொம்ப ரொம்ப சின்சியராக லவ் பண்ணி அந்த ஹீரோயினும் வந்து இவரை ரொம்ப டீப்பாக லவ் பண்ணிச்சு. ஒரு கட்டத்தில் அவர் ரெண்டு பேரும் அவர் அந்த ஹீரோயினை கல்யாணம் பண்ணுற ரேஞ்சில் அந்த கட்டத்துக்கு வரும்போது அந்த ஹீரோயின் வந்து இவரை விட 2 மடங்கு பண வசதி உள்ள இன்னொரு டைரக்டரை பார்த்து கல்யாணம் பண்ணிட்டு அது வாட்டில் கம்பி டிடிசி. அதில் கொஞ்சம் ஒரு அப்செட் ஆனார் மோகன். ஏன்னா இப்போ அந்த ஹீரோயின் வந்து இப்போ மகன் வளர்ந்து இப்போ பேரன் பேத்தியெல்லாம் எடுத்துருச்சுன்னு வைங்க, அந்த பேரை வந்து நம்ம எதுக்கு போயிட்டு சொல்லிக்கிட்டு அந்த அளவுக்கு அவர் இருந்தார். அப்புறம் மோகனுக்கு வந்து திடீர் அவருக்கு வந்து இந்த இதே இப்போ ilayaraja விலகல், எஸ்.என். சுரேந்தர் விலகல், இதனால் வந்து ஒரு சரிவு வந்து ஒரு 99க்கு பிறகு அதற்கு பிறகு முக்கால்வாசி அவர் அப்படியே பெங்களூர் பக்கம் போயிட்டார். இங்கே சென்னையில் இல்லை, சென்னையில் வீடு வாசல் சொந்தம்லாம் உண்டு, குடும்பம் அது பிறகு மனைவியெல்லாம் இருந்தாங்க.
இவர் வேற ப்ரொடக்ஷன்ல பண்ணியிருக்கலாம்ல சார். இவர் ilayaraja அதனால தான் வரலன்னா வேற ப்ரொடக்ஷன்ல அப்ரோச் பண்ணியிருக்கலாம்ல மோகன்.
இல்லை, நீங்கள் அப்பப்போ நீங்கள் காலச்சூழல் மாறும் இல்லையா? அப்போ ஹீரோக்கள் வேறு வேறு ஹீரோக்கள் வருவான், வேறு வேறு மைண்ட் செட் உள்ள டைரக்டர்கள். நீங்கள் டைரக்டர் வர எல்லாமே உங்களுக்கு ஒரு 10 ஆண்டு 15 ஆண்டுகள் தானே சகோதரா உங்களுக்கு. இப்போ ரஜினியா ஒருத்தர் தானே 45 வருஷம் 47 வருஷம் இருக்கார், 50 வருஷம் ஆக போகுது இல்லையா? இப்போ அந்த மாதிரி நீங்கள் அப்பப்போ இருக்கிற டைரக்டர் கூடயும் கொஞ்சம் அடாப்ட் ஆகணும். வேறு வெவ்வேறு ஒவ்வொரு 10 ஆண்டுகள் 5 ஆண்டுகளுக்கு இருக்கும் ஒவ்வொரு விதமான சிந்தனையில் ஒவ்வொரு ஜேனரில் டைரக்டர்கள் வந்து உள்ளே வரும்போது நீங்கள் அவர்களுக்கு உண்டான இதையும் தேடணும். இப்போ மோகனை பொறுத்தளவே பார்த்தீங்கன்னா அவர் ஒரு 104 படம் 105 படம் நடிச்சிருக்காரு. அதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 40, 45, 48 பேர் புதுமுக இயக்குநர்கள், சரிங்களா? இதுதான் அவருக்கு உள்ள ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. அப்போ அவரும் அந்த புதுமுக இயக்குநர்களோட ட்ராவலாகி தான் வந்திருக்காரு. 45, 48 பேருக்கு அவருக்கு புதுமுக இயக்குநர்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கிறார். ஆனால் அவர் வந்து ஒரு மைக்கு இப்போ 104 105 படத்தில் மைக்கு பிடிச்சி நடித்த படம்னு ஒரு 4, 5 படம் தான். ஆனால் அவர் மைக் மோகன் பேர் செட் ஆயிடுச்சு. அதை கூட வந்து இப்போ ஒரு ஹரா படத்தில் கூட சொல்லியிருந்தார். அதைத்தான் சொல்கிறேன். இப்போ அவரும் 48 புதுமுக இயக்குநர்களோட வேலை பார்த்தவர் தான். உங்களுக்கு அவங்களுடைய எல்லாருடைய மார்க்கெட்டும் அப்படித்தானே. உங்களுக்கு ஒரு கட்டத்தில் அவர் டவுன் ஆகும்போது வெவ்வேறு சிந்தனை கதைக்களங்கள் சிந்தனைகளில் டைரக்டர் வருவாங்க. அப்போ அவங்க அவர்களுக்குண்டான அவருடைய அந்த கதைக்கு தக்கன, அந்த மூடுக்கு தக்கன, அந்த மண்ணின் இயல்புக்கு தக்கன உள்ள ஹீரோக்களை தான் வந்து அந்த டைரக்டர் தேடுவாங்க. அப்படித்தானே ஒவ்வொரு ஹீரோக்களுக்கும் வந்து வர்றது. வாய்ப்புகளை கெட்டியாக பயன்படுத்தினால் மிஞ்சி போனால் நீங்கள் ஹீரோயின்களை பொறுத்தளவு ஒன்றும் இல்லை, மிஞ்சி போனால் 15 வருஷத்துக்கு மேலே 10 தான் அதிகபட்ச கேரண்டின்னு வைங்க. ஹீரோக்களை பொறுத்தளவு அவ்வளவு ஈஸியாக வந்து தாக்கு பிடிச்சி வர்றது ரொம்ப சிரமம்.
அது அடாப்ட் ஆகணும். அப்பப்போ இருக்கிற டைரக்டர் இவங்களை தேடணும். இப்போ மோகன் வந்து 48 புது இயக்குநர்களை வாழ வச்சுருக்காரு இல்லையா, ரைட்டுங்களா? அந்த மாதிரி அப்போ அவர் இப்போ சொல்லும்போது இப்போ அடுத்த அடுத்த சிந்தனைகளில் வர்ற இயக்குநர்களோட அவர் தேட அவரோட அவங்களோட இவர் கனெக்ட் ஆக முடியலையா, இல்லை அந்த டைரக்டர்களுக்கு வந்து இவரோட கனெக்ட் ஆக முடியலையான்றதான். அப்போ அந்த அவுட் ஆஃப் ஃபோக்கஸில் வரும்போது அடுத்தடுத்த ஹீரோக்கள் வந்து ஷைன் பண்ணி தானே ஆவாங்க. அது சினிமாவில் வந்து அது ஏற்றம் இறக்கம் மாற்றம் எல்லாமே நடக்கத்தானே செய்யும். அதனால் அந்த வகையில் இதானார். அதற்கு பிறகு கொஞ்சம் டவுன் ஆனார். அப்புறம் ஒரு உருவம்னு ஒரு படம் ஜிஎம் குமார் டைரக்டர் பண்ணார். அது மூலியமாக ஃபஸ்ட்டு ரீஎன்ட்ரி ஆனார். ஒரு கேப் விட்டு ஒரு ஃபஸ்ட்டு ரீஎன்ட்ரின்றது அவருக்கு வந்து உருவம் தான். ஆனால் அந்த உருவம் பட்டம் சுத்தமாக வாஷ் அவுட் ஆயிடுச்சு. அந்த உருவமே வந்து அகோரமான, அது கோரமாக இருக்கும் அந்த உருவம். அந்த படத்தினுடைய கதையே மோகனை வந்து நம்ம ஒரு ஒரு இதாக வச்சுருப்போம் மனசில், நல்லா ஒரு முடிய நல்லா அமைப்பு உருண்டை முகம் அப்படின்னு. அந்த உருவம் படமே வந்து கதையே வந்து முகம் வந்து கோரமாகி அதற்கு பிறகு நடக்கிற சம்பவங்களை வச்சு தான் அந்த கதை பண்ணதுனால மோகனுடைய உருவமும் ரொம்ப கோரமாகவே அந்த படத்தில் முகத்தை காமிச்சு அந்த படம் டோட்டல் ஃபெயிலியர் ஆயிடுச்சு, அட்டர் ஃப்ளாப் ஆயிடுச்சு. அதனால் அந்த படத்தை நம்பினார் அந்த நேரத்தில். அதுக்கு பிறகு அப்படியே இருந்தார் ஒரு 10-12 வருஷம். இப்போ அதே ramarajan வந்து 13 வருஷம் கழித்து சாமானியன் மூலியமாக வர மாதிரி இவர் மோகன் வந்து இப்போ ஹரா அப்படின்னு ஒரு படம், விஜய் ஸ்ரீஜின்னு ஒரு டைரக்டரு. இதில் வந்து அதிரடி ஆக்ஷன் துப்பாக்கி அப்படின்ற மாதிரி வர்றதா சொல்கிறாங்க. அதே ட்ரெய்லர் கூட அன்றைக்கி ஒரு 10-15 நாளைக்கு மேலே போட்டாங்க. அந்த நேரத்தில் வந்து என்னென்னா, அப்போது இப்போ ஹராவுக்கு ஒரு ஹரா மேட்ரு ஒரு 2 நிமிஷம் கழித்து சொல்லிடுறேன். அந்த நேரத்தில் வந்து அந்த ஹீரோயினை காதலிச்சு அவங்க கைவிட்ட விஷயம் இருக்கு இல்லையா, அதுவும் வந்து அவரை மனசை பாதிச்சுது. அதனால் அந்த ஹீரோயின் மேலே ரொம்ப ஈடுபாடாக இருந்தார். இவரோட பெரிய பணக்கார ஒரு டைரக்டர் கிடச்சோன்னா அவனுக்கு கழுத்தை நீட்டு போயிடுச்சுன்னு வைங்க. அப்போ அந்த ஒரு வேதனை இருக்கும் அவருக்கு. அதனால் அதெல்லாம் கடந்தார். அப்புறம் அதெல்லாம் மறந்துட்டு அப்புறம் பெங்களூர் பக்கம் இருந்தார். அது ஒரு உருவம். இப்போ வந்து ஹரான்னு ஒரு படத்தின் மூலியமாக விஜய் ஸ்ரீஜின்னு ஒரு டைரக்டரு, அதில் கூட இப்போ 10-15 நாளைக்கு முன்னால் ஒரு அந்த ட்ரெய்லர் ரிலீஸில் பேசினார். ரொம்ப தன்மையாக பேசினார். அது பழைய விஷயங்களை அவர் நன்றிக்குரியவர்களை பூரா பட்டியல் போட்டு நான் யார் யார் எப்படி ஒர்க் பண்ணேன் அப்படின்னு அதை அவர் அந்த புதுமுக இயக்குநர்கள் கூட ஏன் பணிபுரிஞ்சேன் அப்படின்றத, அவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தேன்றதை ரொம்ப ஒரு உருக்கமாக சொல்லுவார். அதாவது ஒரு புதுமுக இயக்குனருக்கு தான் ஒரு அந்த பசியும் உழைக்கணுன்ற வெறியும் இருக்கும் அவனுக்கு. அந்த பசி தெரியும். பசி தெரிஞ்சவனுக்கு தான் உழைக்க தெரியும். அதனால் வந்து நான் ஒரு 48 இயக்குநர்களுக்கு மேலே வந்து நான் வந்து அவங்களுடைய படத்தில் வந்து நான் வேலை பார்த்துருக்கேன். என்னைய வந்து எப்படி மோல்டு பண்ண இயக்குநர்கள் பாலு மகேந்திராவிலேருந்து ஆர் சுந்தரராஜன், மணிரத்னம் அப்படின்னு மோல்டு பண்ண இயக்குநர்கள் என்னை வந்து ஒரு குடும்பத்து அவங்களுடைய தமிழ் ரசிகர்களுடைய தமிழ் மக்களுடைய குடும்பத்தில் ஒருத்தனாக அங்கீகரித்து நம்ம மோகன் மோகன் சொல்ல, நான் விதி படத்தில் வந்து நான் வந்து வில்லனாக நடிச்சிருந்தேன். வில்லன் அது வந்து வில்லன் தானே அது ஆக்சுவலாக ஹீரோ அது. ஆனால் கதை பிரகாரம் வந்து அவர் வில்லன் தானே. அப்படி நடிச்சிருந்தா கூட நம்ம மோகன் நம்ம மோகன் வந்து மக்கள் வந்து என்னை வந்து ரொம்ப கொண்டாட செஞ்சாங்க. அவ்வளோ நன்றி கடன் பட்டிருக்கேன் அப்படின்னு ரொம்ப ஒரு உருக்கமாகவும் நன்றிக்கு உரிய யாரையும் வந்து மறந்துடாமல் ரொம்ப நன்றி உணர்ச்சியோடு தான் பேசினார். அதில் கூட வந்து இப்போ அந்த டைரக்டரு விஜய் ஸ்ரீஜி வந்து ஏதோ ஒரு ஆக்சிடென்ட், அவருக்கும் அப்படித்தான். அவர் ஒரு கார் ஆக்சிடெண்ட்டில் இதாகி அவர் அன்கான்சியஸாக இருந்து அதற்கு பிறகு கொஞ்சம் கண்ணு முழிச்சிருக்காரு. ஆனால் கோமா ஸ்டேஜ்லேயே ரொம்ப நாளாக இருந்திருக்காரு. இருந்தால் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10-15 லட்ச ரூபா செலவழித்து அந்த டைரக்டர் வந்து உயிர் பிழைச்சி வந்திருக்காரு. அந்த டைரக்டரும் கூட அதை ரொம்ப நன்றியோடு சொன்னார். நான் அந்த அளவுக்கு இந்த மேடையில் ஏறி கிட்டத்தட்ட என்னுடைய உடம்புல வந்து 18 இடத்துல 17 இடத்துல வந்து பிளேட் இருக்குது. அதனால் இந்த மேடையில் வந்து இப்படி உட்காந்துருக்கேன்னா காரணம் வந்து இந்த தயாரிப்பாளரும் இந்த படத்துடைய தயாரிப்பாளரும் ஹீரோ மோகனும் தான் ரொம்ப முக்கிய காரணம்.
ம்.
அப்படி மாதிரி அவர் மேலே ரொம்ப டைரக்டர் மேலே ரொம்ப பாசமாகி உண்மையில அடுத்து அதே டைரக்டர் கதையில் இன்னொரு படம் பண்ணுறதா பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டு இருக்கு. எதுக்கு சொல்லணும்னா இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ எப்படி 62 63 வயசாச்சு ராமராஜனுக்கு, இப்போ மோகனுக்கும் பார்த்தீங்கன்னா 67 வயசாயிடுச்சு.
ம்.
இப்போது ஏதோ ஒரு வகையில் ஒரு நம்பிக்கையில் வந்து வர்ற ஆட்கள் வந்து ஒரு ஜெயிக்கணும்னு நம்பிக்கையில் வர்றாங்க. மோகனை பற்றி இன்னொரு ஒரு பெக்குலூரியான ஒரு விஷயமும் ஒரு சொல்லுவாங்க. அப்போ அவருக்கு வந்து அப்போ வந்து ஆரம்பத்தில் கொஞ்சம் குடிப்பழக்கம் இருந்திருக்கு. அதற்கு பிறகு நாளாக அதெல்லாம் வந்து குடிப்பழக்கத்தை வந்து விட்டார். அப்போது நிறையா இடங்களில் நிறையா நண்பர்கள் வந்து அவருடைய நெருக்கமான நண்பர்கள் சில இயக்குநர்கள்லாம் வந்து வீட்டுக்கு போகும்போது வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா வரிசையாக வந்து விதவிதமான மது பாட்டில்கள் வந்து அப்படியே கண்ணாடி செல் ஃபுல்லாக அடுக்கி வச்சுருப்பாராம்.
ம்.
அப்போயே வந்து உதவி இயக்குநர்லாம் என்னென்ன வந்து நீங்கள் தான் விட்டீங்களா, இதை வந்து அடுக்கி வச்சுருக்கீங்க, இப்போ ஃபுல்லாக ஃபாரின் பாட்டிலாக இருக்குது, இவ்வளவு வாங்கி அடிச்சிருக்கீங்களா அப்படின்னா. இல்லையா அது பூரா காலி பாட்டிலையா அப்படிம்பாரான். அதாவது அது பாட்டில் அழகாக இருந்துச்சு அப்படின்னா ஃபாரின் போனார்னா, இப்போ ஏர்போர்ட்டுகளில் போனார்னா பாட்டில் அழகாக இருக்குன்னா காலி பாட்டில் மட்டும் வாங்கிட்டு வருவார் அவங்களுக்கு. வாங்கிட்டு வந்து அந்த காலி மது பாட்டில்களை வந்து வச்சு சேகரித்து அதை வந்து அழகாக வச்சு பார்க்குறது டிசைன் டிசைனாக இருக்கும். அப்படிங்கும்போது அது ஒரு பெக்குலியரான பழக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க அவரை பற்றி. அதனால் அந்த காலி மது பாட்டில் சில பேர் உள்ளே போய் பார்த்தா இவ்வளோ பெரிய குடியாரனா இருப்பான் உங்களுக்கு அப்படின்ற மாதிரி நினைப்பாங்க இல்லையா. விளக்கம் சொல்லிடுவாராம், போயிடனா எடுத்து பாரு, வெறும் காலி பாட்டில் தான், டிசைன் நல்லா இருக்குன்னு வாங்கி கண்ணாடி பெட்டியில் அடுக்கி வச்சுருக்கேன் அப்படின்ற மாதிரி அவரை பற்றின ஒரு சுவாரஸ்யமான செய்திலாம் சொல்லுவாங்க.
இப்போ அவர் வந்து ஹராவில் வந்திருக்கார். இன்னொரு படம் அது ஒரு கமிட் ஆகிருக்கிறதா கூட அதே விஜய் ஸ்ரீ தான் சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். அவரும் கமிட் ஆகியிருக்காரு. இப்போ அதில் வந்து அதிரடி ஆக்ஷன் மைக்கை பிடிங்கிட்டு துப்பாக்கியை கையில் கொடுத்துருக்காரு டைரக்டரு. பாப்போம் அவருடைய வெற்றி, அவருடைய சினிமா மார்க்கெட்டு தொடர். கோட்டு விஜயுடைய goat படத்தில் பெரிய வில்லன் ரோல்லாம் நடிக்கிறதா சொல்கிறாங்க. அவருடைய ரோல் என்ன, அவருடைய முழுமையான போர்ஷன் எப்படின்றத நமக்கு இது முழுமையாக தெரியல. அது தெரியாமல் நம்ம சொல்லக்கூடாது.
ம்.
விஜய் படத்தில் வில்லன்ற மாதிரி தான் கன்ஃபார்ம் ஆகிட்டாங்க. இப்போ அதற்கு பிறகு இப்போ அடுத்து ரஜினி படத்தில் கூட ஏதோ பேசிகிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. வேட்டையன் படத்தில் அது எந்த அளவுக்கு அது சாத்தியப்படுதுன்னு தெரியலை.
ம்.
அதனால் அவர் சாமானியனாக இருக்கார், இவர் ஹரான்னு வர்றாரு.
ம்.
ரெண்டுமே ஓல்டு சில்வர் ஜூப்ளி ஹீரோக்கள்.
ம்.
இப்போ ரெனுனாரி வர்றாங்க.
ம்.
எப்படி அவருடைய வெற்றி பயணம் எப்படி இருக்குன்னு பார்ப்போமே.
இத்தனை நாள் கழிச்சு ஏன் இப்ப ரீஎன்ட்ரி கொடுக்குறாங்க சார்? பர்டிகுலரா 2 பேருமா இருக்கட்டும், கவுண்டமணி சார் அவரும் ரீஎன்ட்ரி கொடுக்குறாரு. இந்த மாதிரி ரீஎன்ட்ரி காலமா இருக்கே, இது என்ன ரீசன்?
இல்லை இல்லை, அதாவது நீங்கள் வேறு வேறு நீங்கள் வேலை பார்க்க முடியாதுல்ல உங்களுக்கு, சரிங்களா?
ம்.
அதுதான் உங்களுக்கு இப்போ சினிமாவில் இப்போ மற்ற ஹீரோக்கள் பார்த்தீங்கன்னா நாளாக அவங்களுடைய மார்க்கெட்டு இறங்கினவுடனே இப்போ சத்யராஜ் மாதிரி சீனியர்கள்லாம், சத்யராஜ், பிரபு, இந்த மாதிரி ஆட்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஹீரோக்களுக்கு அப்பாவா, ஹீரோயினுக்கு அப்பாவா, அண்ணனா, அது வந்து அடாப்ட் ஆயிடுவாங்க, அதை ஏற்றுக்குருவாங்க.
ம். வேற வேற ரோல் பண்ணிடுறாரு.
அது அவங்க சகஜம்.
ம்.
ஏன்னா அவங்களுக்கு வந்து இப்போ நடிச்சுக்கிட்டே இருக்கணும் சகோதரா, கேமராவுக்கு முன்னால் இருக்கணும், டப்பிங் பேசிக்கிட்டே இருக்கணும், சாங்கு இப்போ ஓடிக்கிட்டே இருக்கணும்.
ம். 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 ம்.
அந்த சினிமா அந்த வெளிச்சம் வந்து அவங்களுக்கு வந்து அது அது தேவைப்பட்டுக்கிட்டே இருக்கும்.
ம்.
பழக்கம் தானே. இப்போ நம்ம பத்திரிக்கையில் இருக்கிறோம், நமக்கு பத்திரிக்கை பிழப்பு விட்டால் வேறு என்ன இருக்குது சொல்லுங்கள்.
ம்.
நம்ம போய் நமக்கு வேறு எந்த தொழிலும் பார்க்க தெரியாது, பார்க்க முடியாது, ஒரு இது பார்க்க தெரியாது.
ம்.
அதான் இப்போ 30 வருஷமாக நான் வந்து பத்திரிக்கையில் இருந்தாச்சு.
ம். ம்.
நம்மளை போய் என்னை போய் வேறு எங்கேயாவது வேலை வேறு என்னத்தை பார்க்க முடியும்? நம்ம போய் ஒரு ஹோட்டலில் சர்வராக இருக்க முடியுமா?
ம்.
இல்லை ஒரு பெட்டி கடை வைக்க முடியுமா? என்ன சொல்றீங்க? அது நமக்கு அடாப்ட் ஆகாதுல்ல.
ம்.
நம்மளுடைய மைண்ட் செட்டுக்கு நம்ம அத்தனை ஆண்டு காலம் பழகிட்டோம். அப்படிங்கும்போது அவங்கெல்லாம் வந்து புகழ், வெளிச்சம், பணம் அப்படின்னு பழகுன ஆட்கள். இப்போ மற்ற எல்லா சீனியர் ஆர்டிஸ்டுகள் எல்லாருமே இப்போ மற்ற கேரக்டர்னா மோகனும் ராமராஜனும் தான் நடித்தா ஹீரோவை தான் நடிப்பேன் அப்படிங்கும்போது. ஆனால் இப்போ மோகன் கூட இப்போ goat படத்தில் வில்லன்கிறாங்க. இப்போ அவரு கூட அடாப்ட் ஆகிட்டார்.
ம். ம்.
இப்போ அதை வச்சு அவருடைய ஜேர்னி வந்து
இப்ப வில்லன்றது கொஞ்சம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு இல்லையா? அதனால யாருக்கும் அந்த
அதைத்தான் சொல்கிறேன். இப்போ உள்ள சினிமாக்களில் வில்லன்றது வந்து பெரிய ஒரு இதாக்கிட்டாங்க இப்போ.
ம்.
அது ரெண்டாவது உங்களுக்கு இப்போ பான் இந்தியா படம்ன்ற வேற ஒரு ஒரு பூச்சி கொண்டாந்துடுறாங்க இல்லையா?
ம். ம்.
அந்த மொழியிலேருந்து ஒரு ஹீரோ, இந்த மொழியிலேருந்து ஒரு ஹீரோ போட்டு அப்படிங்கும்போது இப்போ விஜய் படம் அவர் டைரக்டர் venkatprabhu அப்படிங்கும்போது அதுக்குரிய மார்க்கெட் வேல்யூ இருக்குது.
ம். ம்.
இப்போ அதில் வில்லனாக வந்து அவர் ஜெயிச்சிட்டாரு, படம் ஜெயிச்சிருச்சு அப்படின்னா அடுத்து அது ஒரு 2 படம் பண்ணிட்டு போகிறாரு. இப்போ அவர் வந்து அதுக்கு அடாப்ட் ஆகிட்டார் மோகன்.
ம்.
ramarajan ஒரு ஆள் வந்து உங்களுக்கு ஹீரோ மட்டும்தான் அப்படின்னு இல்லைன்னா அவருக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் வந்தது.
ம்.
அவர் வில்லன் வேஷம்ன்றது இல்லை, மற்ற கேரக்டர் ரோல்லாம் வந்தது.
ம். ம்.
அவர் விடாப்பிடியாக நடித்தா ஹீரோவை தான் நடிப்பேன்ற மாதிரி அவர் ரொம்ப உறுதியாக இருந்தார்.
ம்.
அதைத்தான் சொல்கிறேன், அவங்கள சினிமா நடிகர்களோ நடிகைகளை பொறுத்தளவு புகழ் வெளிச்சம் அந்த இது பட்ட பிறகு ரெண்டாவது அவங்களுக்கு அந்த ஷார்ட் கேமரா ஆக்ஷன் அந்த சவுண்டு கேட்டால் தான் அவங்களுக்கு தூக்கம் வரும்.
ம்.
அந்த மைண்ட் செட்டுக்கு வந்துடுவாங்க. அதனால தான் கிடைச்ச கேரக்டர் ரைட்டு 10 நாள் கால் சீட்டா 5 நாள் கால் சீட்டா ரைட்டு ஓகே ஒரு 5 நாள் போனோமா.
ம்.
மற்ற புது புது இயக்குநர்கள் தொழில் <clears throat> எப்படி அவங்க டெக்னீஷியன் எப்படி பண்ணுறாங்க, கேமராக்கள் எப்படி, கேமராமேன்ஸ் எப்படி இருக்காங்க, இயக்குநர்களோட இருக்கிற ஆட்கள் எப்படி இருக்காங்க, இப்போ உள்ள சினிமாவினுடைய போக்கு எப்படி இருக்குது, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு அவங்களுக்கு வந்து அந்த ஃபீல்டு தானே பயன்படும். வீட்டுக்குள்ளேயே உட்காந்தா அது உங்களுக்கு தெரியாது இல்லையா?
ம்.
அதனால் அது ஒன்றும் தப்பு இல்லை. அது வந்து இப்போ அவளுடைய சினிமாவை நேசிக்கக்கூடிய ஆட்களுக்கு வந்து அது எல்லா வகையான இப்போ கேரக்டர் ஏற்றுக்கிட்டு அதே இந்த சினிமா ஜானிலேயே இந்த சினிமா பஸ்ஸுலேயே பயணம் பண்ணக்கூடிய நினைக்கிற ஆட்கள் வந்து அந்த பஸ்ஸை விட்டு இறங்க மாட்டாங்க.
ம். ம்.
அந்த பஸ்ஸு நல்லா சுகமாக இருக்குது, ரைட்டு, அதுலேயே போவோம் பஸ்ஸு.
ம்.
நம்ம களைப்பு வர்ற வரைக்கும் அந்த பஸ்ஸில் போவோம்.
ம்.
களைப்பாயிருச்சுன்னா பஸ்ஸை விட்டு இறங்கிட போகிறோம் அப்படின்றதான் அவங்களுக்கு எல்லாத்துக்கும் உரிய இது.
ம். ம்.
அதனுடைய ஆசை, அதனுடைய தான் ராமராஜனும் மோகனும்.
ம். ம்.
பாப்பா அவருடைய மோகனுக்கு வந்து இது ரெண்டாவது ரீஎன்ட்ரி ஆகுது.
ம்.
ராமராஜனுக்கு வந்து ரீஎன்ட்ரி சாமானியன், மோகனுக்கு வந்து இது ரெண்டாவது ரீஎன்ட்ரி.
ம். ம்.
உருவத்துக்கு அடுத்து இப்போ அடுத்து ஹரா.
ம்.
அதனால் இப்போ அடுத்தடுத்து இப்போ ஹரா ரிலீஸ் ஆகுது. அடுத்து ஜூன் ஜூலையில் பிறகு கோட்டு, விஜயின் கோட்டு வருது.
கோட்.
அப்புறம் இன்னொரு படம் இது விஜய் சி படத்தில் இன்னொன்று கமிட் ஆகிருக்காரு. இந்த வருஷம் முடிகிறதுக்குள்ள ஒரு 4-5 படம் கமிட் ஆகிடுவார்.
ம்.
அப்புறம் 2025 அப்படியே 26 அப்படியே கமிட் ஆகி போயிட்டாருன்னா அவர் நல்லா பெர்ஃபார்மன்ஸ் ஆர்டிஸ்ட் தானே.
ம்.
அவரை விரும்பக்கூடிய இயக்குநர்களுக்கு அவர் நல்லா பெர்ஃபார்மன்ஸ் நல்ல ஆர்டிஸ்ட் தான்.
ம்.
அதனால் பார்ப்போம் அவருடைய வெற்றிகள், வெற்றி பயணம் எப்படி, ரீஎன்ட்ரி வெற்றி பயணம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
ம். நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு பல்வேறு கருத்துக்களை தெரிவிச்சதுக்கு ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.